Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, பாருங்கள், நான் படுக்கைக்கும் இதுக்கும் 2, 3 அடி தூரம் தான் இருக்கும். பூரானை பாருங்கள், பெரிய பூரான். கடிச்சா என்னத்துக்கு ஆகுது? ஆண்டவர் தான் பாதுகாத்தார். பாருங்க, உயிரோடு இருக்காருங்க. கர்த்தர் நம் பலனும் பாதுகாப்பும் கோட்டையுமா இருக்கிறார். ஆண்டவரோட கிருபை இல்லைன்னா அவ்வளோதான், மனுஷனால் உயிர் வாழ முடியாது. அவரோட பாதுகாப்பு வேணும். பாருங்க, இதுக்கு படுக்கைக்கு எவ்வளோ தூரம்? 2 அடி 3 அடி தான் இருக்கும். எவ்வளோ பெரிய பூரான் பாருங்கள். கடிச்சதுன்னா என்னதுக்கு மேலெல்லாம் ஊற ஆரம்பிச்சிடும். ஆண்டவர் பாதுகாத்து தந்தார்.